Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு திருக்க மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுவும் அம்மாவோட கை கை மணத்தில் ஒரு சூப்பரான திருக்க மீன் குழம்பு பார்க்க போகிறோம். என்ன தான் நம்ம பார்த்து பார்த்து குழம்பு செஞ்சாலும், ஆனால் நம்ம அம்மாவோட கைப்பக்குவத்தில் மீன் குழம்பு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். சட்டு புட்டுன்னு செஞ்சாலும் சுவையாக செய்வாங்க. வாங்க எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது எங்கள் வீட்டில் விளையிற தக்காளி தான், இன்னும் கொஞ்ச நாளில் பழுத்துடும். இப்போது திருக்க மீன் குழம்பு செய்கிறதுக்கு மண் சட்டி வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துருந்தாங்க. நல்லெண்ணெய் தான் சேர்த்துருந்தாங்க, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. இப்போ வடகம் சேர்த்துருக்காங்க. வடகம் சேர்த்துட்டு வடகத்தை பொரிய விட்டுட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதை சேர்த்துட்டு இதை லேசாக வதக்கி விடுறாங்க. இது நல்லா வதங்கின பிறகு ரெண்டு பெரிய சைஸில் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதை இப்போது சேர்க்குறாங்க. சேர்த்துட்டு தக்காளியும் வதங்க விடுறாங்க. தக்காளி நல்லா வதங்கிட்டே இருக்கும்போது ஒரு முப்பது இருபது பல் பூண்டை அம்மியில் நல்லா லேசாக தட்டி எடுத்தாங்க. ரொம்ப நசுக்கலை, லேசாக அம்மியில் தட்டி எடுத்தாங்க. அந்த இருபது பல் பூண்டையும் இப்போ தக்காளியோடவே சேர்த்துக்கிறாங்க. பாருங்க, இப்போ தக்காளி நல்லா வதங்கிட்டே இருக்குது. அதோடவே ஒரு இருபது இருபத்தஞ்சி பல் பூண்டை தட்டி சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா வதங்க விடுறாங்க. இதோடவே ஒரு ரெண்டு பெரிய சைஸ் கத்திரிக்காவை கட் பண்ணி கொஞ்சம் நாலு நாலு பங்காக கட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதையும் இதோடவே சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு தக்காளியோடவே கத்திரிக்காவையும் நல்லா வதங்க விடுறாங்க. தக்காளி, பூண்டு, கத்திரிக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்து வதங்க விடுறாங்க. மற்ற மீன் குழம்பா இருந்தால் மாங்காய் சேர்ப்பாங்க. இந்த மீன் குழம்புக்கு வந்து வெறும் கத்திரிக்காவும் பூண்டு தான் அதிகமாக சேர்த்துருக்காங்க. சேர்த்துட்டு கத்திரிக்காய் வதங்குற வரைக்கும் நல்லா வெயிட் பண்ணுறாங்க. இப்போது கத்திரிக்காய் நல்லா ஓரளவுக்கு வதங்கி வர்றதுக்குள்ளே ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருந்தாங்க. அடுத்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளை அதோடவே சேர்த்து கரைச்சி வச்சுருக்காங்க. கல்லுப்பும் அதோடவே சேர்த்து கரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. வீடியோவில் எதுவும் காமிக்கல. இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா கொதி வெந்து வந்த பிறகு கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி இதோட சேர்த்துக்கிறாங்க. அதாவது புளி, மிளகாய்த்தூள், கல்லுப்பு இது மூணையும் நல்லா கரைச்சி வச்சுருந்தாங்க. அதை இதோட சேர்த்துக்கிறாங்க. இதோடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறாங்க. பாத்திரத்தில் அலசி சேர்த்துட்டு இப்போ இதை மூடி போட்டு மூடி விட்டு நல்லா கொதிக்க வைக்கிறாங்க. இதை மூடி போட்டு மூடிட்டு நல்லா கொதிக்கிற வரையும் வெயிட் பண்ணிவிட்டு இதுக்கு இடையில் மிளகு சீரகத்தை அம்மியில் நசுக்கி எடுக்க போகிறாங்க.
அம்மிலையும் அடுப்புலையும் தான் அதிகமாக செய்வாங்க. கேஸ்லாம் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். பாருங்கள், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு வச்சு அம்மியில் நல்லா நசுக்கி எடுக்கிறாங்க. ரொம்ப மைய பவுடர் மாதிரி நசுக்கலை, கொஞ்சம் கரகரன்னு தான் நசுக்கி எடுக்கிறாங்க. பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நல்லா நசுக்கி எடுத்துட்டாங்க. இப்போ குழம்பு நல்லா கொதித்த பிறகு இதை சேர்த்துருவாங்க. எப்பவுமே திருக்க மீன் இந்த மாதிரி மிளகு சீரகம் சேர்த்து சாப்பிடும்போது சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அடிக்கடி மார் சளி இருக்கிறவங்களாம் இது போல் செய்து கொடுக்கும்போது சளி நல்லா உடஞ்சி நல்லா சரியாயிடும்னு சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், மிளகு சீரகத்தை சேர்த்துட்டாங்க. சேர்த்துட்டு இப்போ இதோடவே திருக்க மீனை கட் பண்ணி நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருந்தாங்க. அதை இப்போ சேர்த்துக்க போகிறாங்க. திருக்க மீனை சுத்தம் பண்ணுறதெல்லாம் எதுவும் காமிக்கல. அவங்க வீடியோ எடுக்க வெயிட் பண்ணவே இல்லை. சட்டு சட்டுன்னு செஞ்சிட்டே இருந்தாங்க. பாருங்கள், இப்போ திருக்க மீனை ஒரு பதினஞ்சு துண்டு சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு இதையும் மூடி போட்டு மூடி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டாங்க. திருக்க மீன் சட்டுன்னு வெந்துடுமா, அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம்தான் கொதிக்க விட்டாங்க. ரொம்ப நேரம் கூட கொதிக்க விடலை. பாருங்கள், இப்போ திருக்க மீனை சேர்த்துட்டு இதையும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டாங்க. இந்த குழம்பு செஞ்ச பிறகு சாப்பிடும்போது அவ்வளோ சுவையாக இருந்தது. நல்லா காரசாரமாகவும் இருந்துச்சு. அதனால தான் கண்டிப்பாக நான் வீடியோ போட்டிருக்கேன். நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். சட்டு சட்டுன்னு செஞ்சாங்க, ஆனால் சுவையாக இருந்துச்சு. பாருங்கள், இப்போ இது ஒரு மூடி போட்டு மூடி விட்டு அஞ்சு நிமிஷம் போல் கொதித்து வெளியே இறக்கிட்டாங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. நம்ம என்ன தான் நம்ம ம மசாலா சேர்த்தாலும் சில்லி பவுடர்லாம் சேர்த்தாலும் கலர் வராது. ஆனால் பாருங்கள், வெறும் புளி குழம்பு மிளகாய் தூள் சேர்த்தாங்க, அவ்வளோதான். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண மறக்காதீங்க. எங்கள் வீட்டில் திருக்கு மீன் குழம்பு, திருக்கு மீன் வறுவல்லாம் செஞ்சாங்க. ரொம்பவே சுவையாக இருந்துச்சு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.